இந்த காலகட்டத்தில் பெண்களுடைய நிலை மிக மோசமான ஒரு நிலையாக, அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய கலாச்சாரத்தை விட்டு மீண்டு போய் வேறொரு கலாச்சாரத்தை, ஆங்கிலேயர் கலாச்சாரத்தெல்லாம் பின்பற்றக்கூடிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு இஸ்லாமியர்கள் உதாரணமாக இருக்கிறாங்கன்னு சொல்றதுல சந்தேகம். வலைதளங்களில் பார்க்குறோம், இணையதளங்களில் பார்க்குறோம். இஸ்லாத்தில் பெண்களுக்கு எவ்வளவு மகத்துவத்தை கொடுத்திருக்கும் பொழுது, எவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகு பெண்களுடைய அந்த வாய்ப்புரிமையை, அந்த கண்ணியத்தை ஓங்கி வர செய்த அந்த நேரத்தை எல்லாம் எதிர்பார்க்காமல், அதை எண்ணி பார்க்காமல் இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு ஒரு அவலநிலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இஸ்லாமிய பெண்களாலே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு கற்றுத்தந்த ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை நான் கூறுகின்றேன். முதலாவதாக பெண்களுடைய விஷயத்துல பெண்கள் அன்சா அவுரத்தும், பெண்கள் என்பவர்கள் மறைக்கப்படக்கூடியவர்கள். அதிலும் குறிப்பா இந்த அளவிற்கு சொல்ல போனால் ஒரு வரலாறு இருக்கு. பெண்களுடைய முடி இருக்கிறது அல்லவா, அந்த முடியை கூட என்ன செய்யணும், கட்டுக்கோப்பாக மறைத்து வைத்திருக்க வேண்டும், வெளியே தெரியக்கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, நான் ஹதீஜா நாயகிக்கு நேரடியாக சலாம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு மகத்தானவங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியான ஹதீஜாவுக்கு சலாம் சொல்ல போறேன்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாங்க போய் சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யல, உடனே அனுமதி கொடுக்கல. போனாங்க, மனைவி ஹதீஜாட்ட அனுமதி கேட்டாங்க. ஜிப்ரீல் உன்னை பார்த்து சலாம் சொல்லணுமா, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி ஹதீஜா நாயகிட்ட கேட்குறாங்க அனுமதி. ஹதீஜா நாயகர் ரலியல்லாஹு தஆலா அவர் சொன்னார்கள், அப்படியா, அவர்களை பார்த்து சலாம் சொல்வதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன், வர சொல்லுங்கள் என்று ஹதீஜா நாயகர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, சலாம் சொல்றாங்க. சவுண்ட் சப்தம் தான் கேட்கிறதே தவிர அவருடைய அந்த அமைப்பு தெரியல. அல்லாஹ் தஆலா அவருக்குரிய அமைப்பை பார்ப்பதற்கு வாய்ப்பை யாருக்கும் கொடுக்கல, ஹதீஜா நாயகர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கல மலக்குமாருடைய தோற்றத்தை பார்க்கறது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் வந்திருக்கிறாங்களான்னு சோதிப்பதற்காக வேண்டி ஒரு விஷயம் பண்றாங்க, ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைச்சி, என்னுடைய வலது தொடைக்கு பக்கத்தில் அமருங்கள், நெருங்கி அமருங்கள் என்று கூறுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து வலது பக்க தொடைக்கு பக்கத்திலே நெருங்கி அமர்கிறார்கள். கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஹதீஜா நாயகி, இப்பொழுது ஜிப்ரீல் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாரா? ஆமா, பார்த்து கொண்டு தான் இருக்கார். அப்ப நீங்க எந்திரிங்க, எந்திரிச்சு இடது பக்க தொடைக்கு பக்கத்துல வந்து நெருக்கமாக அமருங்கன்னு சொல்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போல செய்கிறார்கள். இப்பொழுது ஜிப்ரீல் பார்த்து கொண்டிருக்கிறாரான்னு கேட்கிறாங்க. ஆ, பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அப்ப நீங்க எந்திரிங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருக்க சொல்லிவிட்டு தன்னுடைய தலையை மூடியிருந்த அந்த மக்கன்னாவை, அந்த மேல் துண்டை என்ன செய்கிறாங்க, எடுத்து விடுகிறார்கள். தலையை திறக்கிறார்கள், முடி தெரியும் அளவிற்கு துணியை இழுத்து வைக்கிறார்கள். இப்பொழுது என்னை ஜிப்ரீல் பார்த்து கொண்டிருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜிப்ரீல் தலையை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார். நீர் உன்னுடைய முடியை வெளியே தெரியும் அளவிற்கு இழுத்த பொழுது, அந்த துணியை இழுத்த பொழுது அவர் ஓட ஆரம்பித்து விட்டார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏன் என்று இந்த விஷயத்தை இப்படியெல்லாம் எதற்காக வேண்டி செய்தாய் ஹதீஜாவை என்று மனைவிடத்திலே கேட்கும் பொழுது, நான் கேட்டுள்ளேன், முன் சென்ற வேதங்களில் படித்துள்ளேன், முன் சென்ற வேதக்காரர்களிடத்திலே கேட்டுள்ளேன், மலக்குமார்கள் ஒரு பெண்மணி தன்னுடைய முடியை விரித்து, ஒரு பெண்மணி தன்னுடைய முடியை வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு மலக்குமார்கள் வருகை தர மாட்டார்கள், அங்கு இருந்தால் அவர்கள் சென்று விடுவார்கள் என்ற ஒரு விஷயத்தை நான் கேட்டிருக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள். ஆக பெண்களுடைய முடி அளவிற்கு மிக அவுரத் என்று சொன்னால் அவர்கள் முகங்கள், அவர்கள் உடல் முழுவதும் இதுதான் அவுரத்து தான். ஆனால் இன்றைக்கு நிலைமையை எடுத்து பாருங்க, புர்கா அணிந்திருக்கிறார்கள், ஹிஜாப் அணிந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த ஹிஜாபை முழுமையாக அணிந்திருக்கிறாங்கன்னு கேட்டால் இல்லை. வெளியிடங்களுக்கு சென்றாங்க, பல பெரிய பெரிய ஊர்களுக்கெல்லாம் சென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், சிட்டிகளுக்கெல்லாம் சென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய பெண்களான்னு கேட்கிறதால என்ன செய்யுது, அவங்களுடைய நிலை இருக்கு. இரண்டாவது விஷயமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவார்கள், கிடைத்ததை பொருந்தி கொள்ள வேண்டும். கணவன் சம்பாதித்து வரக்கூடிய அந்த சம்பாத்தியத்தை அழகான முறையில் கையாள வேண்டும். இதை இவ்வளோதான் வருது, இவ்வளோதான் உங்களால் முடியுமான்னு சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்க வெளியே போய் நிறைய வேலைகளை பார்த்து விட்டு வருவார்கள். அவர்களுக்கு புன்முறுவல் போர்த்து என்ன செய்ய வேண்டும், அவர்களை வரவேற்று அவர்களுக்கு தேவையான உபசரிப்பை செய்துவிட்டு குடும்ப விஷயங்களை பேச ஆரம்பிக்கணும். கஷ்டம் இருந்தால் அல்லாஹ் லேசாக்குவான் துஆ செய்யணும், அதில் லாபம் இருந்தால் சந்தோஷப்படணும். இதுதான் குடும்ப வாழ்க்கை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது துன்யா மத்தா, மனிதனுக்கு துன்யா மத்தா, இந்த உலகம் என்பது ஆசை ஒரு பொருள். அதில் சிறந்தது என்னன்னு சொன்னா ஹைரு மத்தாய் துன்யா அல் மர்அத்து சாலிஹா. இந்த உலகத்தில் ஆசாபாசங்கள் இருக்கதான் செய்யுது. ஒரு மனிதனுக்கு சிறந்த ஒரு ஆசாபாசம் என்னன்னு சொன்னா, சிறந்த ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்மணி தான் சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த சாலிஹான பெண்மணியாக நாம் மாற வேண்டும். கணவனுக்கு புன்முறுவல் பொறுத்து அவருடைய கஷ்டங்களை கூட இருந்து அவரோடு என்ன செய்யணும், எல்லா விதமான ஒத்துழைப்பையும் கொடுக்கணும். ஒரு பெண்மணி, ஒரு சஹாபிய பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்குறாங்க, யார சொல்லலாம், சஹாபாக்கள் போருக்கு போறாங்க, போர்ல போய் ஷஹீத் ஆகுறாங்க, போர் புரிஞ்சு நிறைய எதிரிகளை கொல்லுறாங்க, அவங்களுக்கு எல்லா நன்மையும் எல்லாம் கொடுக்குறான், ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்குறான், போர்ல கலந்து கொண்ட அந்தஸ்தை கொடுக்குறான், அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்குறான். குர்ஆன்ல பல ஆயத்துகள் வருகிறது. அப்ப இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பெண்மணிகள், எங்களுக்கு போருக்கு அனுமதி இல்லையே, நாங்கள் போருக்கு போய் போர் புரிஞ்சு எங்களால் பண்ண முடியலையே, அப்ப எங்களுக்கு எப்படி அதை போன்ற நன்மைகள் எல்லாம் பெற முடியும்னு கேட்கிறான். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த பெண்மணி இடத்திலே கூறினார்கள், உன்னுடைய கணவன் இருக்கிறாரு, அவர் போருக்கு செல்லும் பொழுது நீ என்ன செய்கிறான்னு கேட்கிறான்.
அவர் போருக்கு கிளம்பும் பொழுது நீ என்ன செய்கிறார்? அந்த சஹாபிய பெண்மணி கூறினார்கள், அவர் போருக்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு தேவையான உடையை எடுத்துக் கொடுக்கிறேன், அவருக்கு தேவையான உணவை கொடுக்கிறேன், அவருக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் தயார் செய்து அவரை என்ன செய்கிறேன், அழகான முறையிலே வழி அனுப்பி வைக்கிறேன் சொல்லி அந்த பெண்மணி கூறுறாங்க. அது போதுமே, அது போதுமே, நீ என்ன செய்வாய்? அவர் சென்று அங்கு வேலை பார்க்கக்கூடிய, அவர் சென்று அந்த போர் புரியக்கூடிய எல்லா நன்மையும் உனக்கும் அல்லாஹ் கொடுப்பானே. ஒரே வார்த்தையில முடிச்சிட்டான். அப்ப கணவனுடைய வேலைதான் எல்லா நன்மையும் பெறுகிறது, கணவன் தான் எல்லா நன்மையும் பெறுறான்னு சொல்ல முடியாது. அவருக்காக வேண்டி நாம என்ன செய்யணும்? ஒத்துழைப்பு கொடுக்கணும். அல்லாஹ் அவர் செய்யற நன்மை என்ன செஞ்சிருவான், நமக்கும் கொடுத்துருவான். அதுல சந்தேகம். இறுதியாக ஒரு விஷயம், ஒரு பெண்மணி எப்படி இருக்க வேண்டும் சொன்னா விருந்தாளிகளை என்ன செய்யணும், உபசரிக்கக்கூடிய விஷயத்திலும், பொதுவாக உலகத்தில் உள்ள அத்தனை நபர்களுக்கும் தான தர்மங்கள் வழங்கக்கூடிய விஷயத்திலும் பெண்கள் என்ன செய்யணும், தாராள மனத்தோடு இருக்கணும். ஏண்டா ஒரு குடும்பத்துல பெண்மணிகள் தான் அந்த குடும்ப வரவு செலவுகளை கவனிக்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள் இன்றைய கால அதிகபட்சமா. அப்ப அவங்க தாராள மனதோடு இருந்தால் தான் கணவன்கிட்ட ஆலோசனை செஞ்சு இதுக்கு கொடுங்க, ஒரு பள்ளி வாசலுக்கு இவ்வளவு டொனேஷனா கொடுங்க, அல்லது ஒரு மதரசாவுக்கு இவ்வளவு கொடுங்க, இவர் போன்ற ஏழை எளியவர்களுக்கு வழங்குங்கன்னு சொல்லி ஆலோசனை கூறி அவர்கள் என்ன செய்ய முடியும், வழிநடத்த முடியும். அந்த அடிப்படையில் பெண்களுக்கு ஒரு தாராள மனம் இருக்க வேண்டும். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதற்கு ஒரு முக்கியமான உதாரணம். அவரை போல உதாரணம் காட்டுறதுக்கு வேறு யாரும் இல்லை. சொர்க்கத்து தலைவியாக இருக்கக்கூடிய பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய உதாரணம். சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒரு விருந்தாளி வருகிறார். அந்த விருந்தாளியை உபசரிக்கிறதுக்கு வீட்டுக்கு அழைத்து செல்றாங்க. அவங்களுடைய மனைவி சொல்லிடுறாங்க, சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி சொல்லிடுறாங்க, நம்ம வீட்டிலேயே உண்பதற்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க ஒரு விருந்தாளியை கூட்டிட்டு வந்து இவ்வளவு பெரிய அநியாயம் பண்றீங்கன்னு சொல்லி அவங்களுடைய மனைவி சொல்றாங்க. உடனே சல்மான் பாரிசி விருந்தாளியை கூட்டிட்டு வந்துட்டோமா இல்லையா, சாப்பாடு கொடுக்கணும், விருந்தளிக்கணும். உடனே யோசிக்கவே இல்லை, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு போனால் கிடைச்சுன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறான். அங்க போய் பார்த்தா பாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்லையும் ஒன்றும் இல்லை. அப்ப ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா போர்த்தி தூங்குவதற்காக வேண்டி வைத்திருந்த அந்த போர்வையை எடுத்து பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலாவுடைய கையில கொடுத்து, இதை போய் ஒரு யூதன் இருக்கார், அவர்கிட்ட போய் வித்துட்டு நீ என்ன செய்யுங்க, மாவு வாங்கிட்டு வாங்க, கோதுமை வாங்கிட்டு வாங்க, மாவு அரைச்சு நாங்கள் என்ன செய்வோம், ரொட்டி சுட்டு கொடுப்போம்னு சொல்றாங்க. அதை கேட்டு சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, அந்த போர்வையை வாங்கிக்கிட்டு போறாங்க. அந்த யூதனுடைய பேரு சமூகம். அந்த யூதன்கிட்ட போய் போர்வையை கொடுக்குறாங்க. அந்த போர்வையை வாங்கி பார்த்தோன்னே அந்த யூதன் கண்டுபிடிச்சிட்டார், இது பாத்திமாவுடைய போர்வை தானே. ஆமான்னு சொல்றாங்க சல்மான் பாரிசி. எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்லை, நான் முன் சென்ற வேதங்கள்ல படிச்சிருக்கிறேன், எங்களுடைய வேதம் தௌராத்துல படிச்சிருக்கிறேன், இதே போல நபிமார்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க தான் இந்த மாதிரி என்ன செய்வாங்க, தான தர்மங்கள் செய்யறதுலையும் விருந்தோம்பல் செய்யறதுலையும் ஆர்வமா இருப்பாங்க. அதுலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த போர்வை என்கிட்ட வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லி யார் சொல்றா, அந்த சமூகங்கிற யூதர் சொல்றார். வாங்கிக்கிட்டு கோதுமையை கொடுக்குறார். கோதுமையை வாங்கிட்டு வந்த சல்மான் பாரிஸ் அலி அல்லாஹ் அவர்கள் பாத்திமா அலி அல்லாஹ் இடத்துல கொடுக்குறாங்க.
மாவை அரைத்து ரொட்டி சுட்டு அந்த விருந்தாளியை உபசரிப்பு செய்து நல்ல முறையில் அவர் துவா செய்து அவர் அனுப்பி வைக்கிறான். அவர் போயிட்டார். இப்போ ரொட்டி சுட்டு அதிகமான ரொட்டிகள் அந்த மாவுல சுடப்பட்டது. கொஞ்சம் தான் அந்த விருந்தாளி சாப்பிட்டாரு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ரொட்டிகளை என்ன செய்யறாங்க, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அத்தனை ரொட்டிகளையும் சல்மான் பாரிசிட்ட கொடுக்குறாங்க. சல்மான் பாரிசி கேட்குறாங்க, உங்களுக்கு எதுவும் வேணாமா? நபிமார்களுடைய குடும்பம் தர்ம பொருட்களை திங்க மாட்டோம், எங்களுக்கு அது கூடாது. நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு ஆகமாக்கப்பட்டது, நீங்க ஏழ்மையில இருக்கீங்க, கொண்டு போங்க, வீட்டில் கொண்டு போய் மனைவியோடு சேர்ந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவருடைய நடைமுறையை நாம பார்க்கணும். ஒவ்வொரு பெண்மணியும் சுவன தலைமையான பாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையை எடுத்து நடந்துட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கும். சுவனத்துல இலகுவான முறையில் நினைச்சிடும். அதை விட வேறு வழியே இல்லை. இந்த உலகத்துல எத்தனையோ மாடல்ஸ் இருக்காங்க, எத்தனையோ கலாச்சார சீர்கேடுகளை கொண்டு வரக்கூடிய மாடல்ஸ் சொல்லக்கூடிய பெண்மணிகள் இருக்காங்க. அதை பார்த்து இன்றைக்கு கெட்டு போகக்கூடிய உலகத்தில் நாம் இருக்கிறோம். பாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய போன்ற ஒரு மிகப்பெரிய செல்வ சீமாட்டியை நாம பார்த்துட்டோம்னு சொன்னா, அவங்களுடைய வரலாறுகளை காதால கேட்டு அதை நடைமுறைப்படுத்திட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுக்குறான், ரஹ்மத்தை கொடுக்குறான். ஒரு தாய் தந்தைகிட்ட எப்படி நடக்கணுங்கிற கற்றுத்தராங்க, ஒரு குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கிறங்கிற கற்றுத்தராங்க. அவங்களுடைய தந்தை சாதாரண ஆள் அல்ல, ஈருலக சக்கரவர்த்தி, ஈருலக தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்கள்ட்ட நடந்து கொண்ட நடைமுறை ஏதோ ஒரு கேட்டாலும் ஒரு அடித்தட்டமா ஒரு அதட்டி தான் கேட்க மாட்டாங்க. இன்றைய காலத்துல பெண்மணிகள் தந்தை எப்படி பார்த்துக்கிறாங்க, அழகான முறையில பார்த்துக்கிறாங்கன்னு கேட்டே இல்லை. அங்க அந்த அளவுக்கு ஒரு மகத்துவத்தை கற்றுத்தராங்க பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இது போன்ற முக்கியமான விஷயங்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்மணிகளுக்கென்றே கூறியிருக்கிறார்கள். கண்ணாடிகளை போன்று பாதுகாக்கப்பட வேண்டிய பெண்மணிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில சீர்கேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. வாழும் காலமெல்லாம் நபிமார்களுடைய அந்த சுன்னத்துகளை எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் சஹாப பெண்மணிகளுடைய அந்த வாழ்க்கை நடைமுறையை கற்று தேர்ந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம்ம ஊரில் உள்ள அத்தனை பெண்மணிகளுக்கும் வழங்குவானாக. உலக முஸ்லிம்கள், உலக முஸ்லிமான பெண்மணிகள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்வானாக. என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.